விடாமுயற்சி திருவினையாக்கும். விடாமுயற்சி. தலை, how much?
232.
232. Sorry?
Thank you.
Welcome. Savoy cinema ultimate star Ajith Kumar இருக்கிறாரு, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இருக்கிறாரு. இன்னைக்கு என்ன நாள்? February 6. விடாமுயற்சி அஜித் குமார் அவரோட படம் வந்துருது. கொழும்புல இது வெள்ளவத்தையா? வெள்ளவத்தையில் சவோய், அங்கே தான் பார்க்க போகிறோம். படம் போகுதா? படம் போகுதா? ஸ்டார்ட் ஆயிடுச்சா? ஆ, சரி, 10 AM. Next show, next show 1 o'clock. Okay, படம் போகுது. 10 மணிக்கே போட்டாங்களாம். அடுத்த ஷோ வந்து 1 மணிக்கு. மறுபடியும் நம்ம 10:30க்கு வந்துட்டு வந்தால் 10 மணிக்கே போட்டாங்களாம். ஆ, போவோம். காலை சாப்பாடு கூட சாப்பிடாம அஜித் குமார் இவர் பார்ப்போம்னு வந்தால் இவர் வந்து இப்படி நிற்கிற. அப்படி நாம் பக்கத்தில் ஏதாச்சும் சாப்பாடு கடை இருந்தால் போய் சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து பார்ப்போம். கொழம்பு ரொம்ப பரபரப்பாக இருக்குது. இது வந்து வீக் டே அப்படின்றதால அப்படி தான் இருக்கும். கொலம்போ வாங்க. இப்படி சுகம் சாப்பாடுலாம் இருக்கு. காலை சாப்பாடு சாப்பிடு. Good morning. சம்பல் ஸ்ரீலங்காவிலே ரொம்ப பாப்புலரு. பட் காலியில் இடியாப்பம் வந்து இதை விட மெல்லிசா இருந்துச்சு. பட் கொழும்புல இப்படி இருக்குது. பட் நம்ம ஊரில் எல்லாம் இடியாப்பம் எப்படி பார்த்தா அங்கால வந்து தெரியாது யாரையும். பட் இவங்க ரொம்ப சாஃப்டாக வைக்கிறாங்க இடியாப்பமே. பரவாயில்ல, இங்கே உள்ளவங்களுக்கு பல்லு இல்லை போல். சண்டைக்கு வர வேணாம், நம்ம ஜஸ்ட் ஃபார் ஃபன். சம்பல்.
3 hours later.
படம் இன்னும் பார்க்கல.
படம் இன்னும் பார்க்கலையா? இது என்னடா இது? படம் எப்படி? பரவாயில்லையா? பரவாயில்லையா அண்ணா? படம் படம் எப்படி?
படமா? சூப்பர் சூப்பர், வேற லெவல், வேற லெவல் இருக்கு. சூப்பர் மூவி, சூப்பர்.
பார்க்காமலே வேற level. இப்பதானே நம்ம போய் பார்க்க போறோம். ஐயா, படம் எப்படி?
படம் சூப்பர் படம்.
சூப்பர் படமா? படம் எப்படி சொல்லுடா. ரொம்ப வெக்கப்படுறாங்க, ஒளிச்சிட்டு வர்றாங்க. அதாவது ஸ்கூல் கட் பண்ணிட்டு டியூஷன் கட் பண்ணிட்டு எல்லாம் வந்திருப்பாங்க போல இருக்கு.
படம் நல்லாவே இருக்கும், அதுல எந்த குறையும் இருக்காது. என்ன
நீங்க பார்க்க போறீங்களா?
இப்ப நான் பார்க்க தானே வந்து இருக்கிறேன். நான் புக்
நம்ம அதை பார்த்துட்டு வந்துட்டீங்களோ அப்படின்ட்டு.
இல்ல.
Sorry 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 sorry. ஐயா, படம் எப்படி?
படம் எப்படி இருக்கு கேட்கிறார், வேற ஒன்றும் இல்லை.
இது சரிப்பட்டு வராது, நம்மளே போய் பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லுவோம். இதுங்க என்ன ஐயா, நம்ம ரெண்டு போகிறோம் பார்க்குறோம் எப்படின்னு சொல்கிறோம். ஓகே வாங்குங்க ஐயா. ஐயா பேர்?
எந்த பேரா? சூர்யா.
சூர்யாவா?
ஐயா வெள்ளவத்த சூர்யா
சூர்யா வந்து அஜித் படம் பார்க்க வந்திருக்காரு. சூர்யா அஜித் படம். எங்கே இருக்கீங்க?
ஆ வெள்ளவத்தை இல்லை தான்.
வெள்ளவத்தை. வாங்க வாங்க.
பெருமை
உள்ளுக்கு வந்தோடனே நல்லா ஏசியாக இருக்குல்ல.
உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்குறேன்.
Thank you thank you thank you. Odyssey how much?
2000.
2 ticket 2000. எது? C10? C10 இந்த C7லேருந்து C10 அப்படியா?
C10 11 12
இது ரொம்ப ஓரமாக இருக்குது. C10 C11 okay இருக்குமா?
ஸ்க்ரீன் தானே
சரியா இருக்குமா? அதாவது இவங்க வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறாங்க C10 C11. So விடாமுயற்சி
ரேடியோவா டிவி?
இது ரெண்டுமே இல்லை, டிஜிட்டல் மீடியா யூடியூப்பில் வரும்.
அப்போ யூடியூப்ல வா.
ஆமாம் ஓகே.
ரைட் ரைட்.
இங்கே இருக்கிறாரு ஏகே. வரவங்க எல்லாரும் இங்கே வந்து ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே போகலாம் போல இருக்குது. நம்மளும் நிற்போம். பக்கத்துலேயே ஒரு பொப்பன் இருக்குது, அதையும் வாங்கிக்கலாம். 450 450. ஓகே நல்லா இருக்கு, நல்ல ஏசி, கூலாக இருக்குது, நல்ல தேட்டரு. ஒரே இருட்டாக இருக்குது, தெரியுதுண்ணா? அப்போ போவோம். நல்ல நல்ல சீட்டு, பனியாக இருக்க மாதிரி இருக்குது.
ம். நாளைக்கு ஈவினிங் ஆகட்டும் க்ரௌடாகி வட்டிக்குங்க. எனக்கு இன்னைக்கு ஒர்க்கிங் டேஸ் தானே.
நாளைக்கு ஈவினிங். நாளைக்கு ஃப்ரைடே போட்டாங்க.
நாளைக்கு ஈவினிங்.
முதல் பாதி முடிஞ்சிருச்சு. ஒரு மாதிரி இல்லை, வேற மாதிரி, வேற மாதிரி இல்லை, அதுக்கும் மேலே சஸ்பென்ஸாக இருக்குது படம். யாரும் நம்புறதுன்னே தெரியுதில்ல. 1 o'clock show, யாரையும் காணல. இப்படியும் மொத்தமாக ஒரு 20 பேர் தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பெரிய தேட்டரு, நிறைய சீட்ஸ் இருக்குது, நல்ல கம்ஃபர்டபுள். பட் வீக் டே அப்படின்றதால இல்லை. நாளைக்கு ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே க்ரௌட் வரும்னு நினைக்கிறேன். செகண்ட் ஹாஃபையும் பார்த்தா தான் படம் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். பேக் எடுத்துகிட்டு வா. ஐயா இருக்கீங்களா? இங்கே தான் உட்காந்துருக்கீங்களா? எப்படியா ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருச்சு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருது.
உங்கள் ஒப்பீனியனு?
இல்லை இல்லை, ஓகே. வித்தியாசமான படம் உண்டு. அஜித்துக்கு ஒரு வித்தியாசமான ரோல்.
மூவி பைட்ஸ் சாப்பிடுவோம். டீ இருக்குடா, அதான் டீ தவிர வேறு எதுவுமே தேவையில்லை. 300 மைலோ மைலோ படம் போட்டுருவாங்க, வா போவோம்.
ஐயா என்ன அழுகுறீங்களா?
சீ, சீ, சீ.
அப்போ கண் அதான்
கண் கலங்குது. இல்லை இல்லை, அது இல்லை.
கண் கலங்கிடுச்சு. அடுத்த ஷோவுக்கு ஆட்கள் வந்துட்டாங்க. ஓகே, படம் பார்த்து முடிச்ச உடனே ஐயா சொல்கிறேன்னு சொன்னார். எப்படி படம்?
சூப்பர் படம், சூப்பர் சூப்பர். எந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, it's very good experience. நல்ல படம் உண்டு பார்த்தது.
வழக்கமாக படம் பார்ப்பீங்களா நீங்கள்?
ஆ, திருப்பி பார்ப்பேன்.
போய் பார்ப்பீங்க. யார் எந்த படம் புதுசாக வந்தால் ஃபஸ்ட் டே போய் பார்த்துருவீங்க?
First show, first day பார்த்துடுவேன். First show இல்லாட்டி.
சூப்பர். இப்போ இது கதை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே?
நல்லா இருக்கு.
பார்க்கலாம்.
ஒரு டிஃபரண்ட், அதாவது ஒரு வித்தியாசமான படம் அஜித்துக்கு.
கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
ஆனால் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே. படம் முடிச்சாச்சு. ஓகே, படம் ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலு. வழக்கமான அஜித்குமாரோடைய படம் மாதிரி இல்லை இது. ஆக்ஷன், த்ரில்லர், சஸ்பென்ஸு அப்படியே படத்தை பார்த்துட்டு இருந்தா எல்லாருமே வழக்கமாக அஜித்குமார் அவருடைய படம் பார்த்தா தலை தலை அப்படி இப்படின்னு கத்துவாங்க. பட் இந்த படத்தில் கத்தவே விட மாட்டாங்க அப்படியே. அதான், ஆனால் மாசாக இருக்கும், சஸ்பென்ஸாக இருக்கும். அதை வந்து கத்துறதுக்குரிய சான்சஸ் இல்லை. அப்படியே பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படி இருக்கும். என்னடா இது, எங்கடா போகுது, என்ன நடக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு புது டிஃப்ரெண்ட் ஃபீல் அதை இந்த படம் கொடுக்கும். ஸோ நான் கதையெல்லாம் சொல்லி படத்தை ஸ்பாய்லர் பண்ண விரும்பல. பட் சூப்பரான ஒரு படம். இங்கே ரீகான் ஹோட்டல் பேக்கரி போய் டீ சாப்பிட்டுட்டே பேசுவோம். வாங்க, சொல்லுங்க. ரத்தம் ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் வழக்கமான அஜித் படம் மாதிரி இல்லை, நல்ல த்ரில்லராக இருக்குது, சஸ்பென்ஸாக இருக்குது, நல்லா இருக்கு. எனக்கே நல்லா இருந்துச்சு. ஓவரால் ஒப்பீனியனும் ஒவ்வொரு மாதிரி. கூட வந்தவனுக்கு கடுப்பாக இருக்கா, நித்திரை வருது, அவனுக்கு இல்லையா, அவன் படமே பார்த்தே இல்லை அப்படி நான் சில கேரக்டர் இருக்கும், அவனை கூட்டிட்டு போகிறது நமக்கு என்ன பார்க்குறதுக்கு நமக்கு நல்லா இருக்கா, ஒரு புது அனுபவத்தை தருதா. வழக்கம் போல் ஒரு என்ட்ரி சாங்கை போட்டு இவங்களுக்கெல்லாம் எப்படி என்ன வழக்கம் வரணும், வந்து ஒரு என்ட்ரி சாங்கு, அதில் ஒரு தத்துவம், நல்லது செய் நல்லது செய்யன்னு போடணும், ஒரு கிருகிருப்பான டான்ஸ் இருக்கணும்.
ஒரு அரசியல் இல்லை, ஒன்றும் இல்லை, படமா இருந்துச்சு பாக்குறது.
புதுசாக இருக்குது. அந்த அஸ்பசக்ஸானோ என்னமோ ஒரு கண்ட்ரி, அந்த லாங்குவேஜ், அதுக்குள்ள ஒரு கார் பயணத்துக்குள்ளேயே படத்தை முடிச்சிருக்கிறாங்க. புது வெரைட்டி அஜித்குமாரோடைய கெரியர்லேயே இது ஒரு வித்தியாசமான படம். நமக்கும் புதுசாக இருக்குது. ஒரு ஹாலிவுட் படங்கள் மாற்றி பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இது பெட்டிஸ் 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 மாதிரி தான் இருக்குது. இது ரோல் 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 மாதிரி தான் இருக்குது. இது சமோசா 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 மாதிரி தான் இருக்குது. சமோசா பெட்டிஸ் ஆகாது, பெட்டிஸ் ரோல் ஆகாது. ஆனால் இந்த படத்தில் தமிழ் மட்டும் தெரிஞ்சு போயிடாது, கொஞ்சம் பொதுவான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தெரிஞ்சா இன்னும் நல்லா இருந்துரும்ல. பேசிக்கான இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும். இந்த படத்தில் பல இடங்கள்ல மொழி வருது. இப்போ இங்கிலீஷ் தெரியும் யார் இருக்கா? நார்மலி எல்லாருக்கும் இங்கிலீஷ் தெரியும் பேசிக்காக. How are you, who are you.
சினிமாட்டோகிராஃபி எல்லாம்
வேற லெவலில், வேற லெவல், வேற லெவல் ஸ்க்ரீன் எக்ஸ்பீரியன்ஸில் பார்க்கலாம். கார்
மேல அந்த டாப் வியூல எடுத்திருப்போம், வேற லெவலில் இருந்தது. அந்த ஆக்ஷன் எல்லாம்.
ஆனால் அவர் சொல்கிறாரு, கார் சீன் சீக்வன்ஸு, அந்த ஆக்ஷனு, அதெல்லாம் அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் எடுத்திருக்கு அப்படின்ட்டு ஒரு பிரதர் சொல்கிறாரு. அதுதான் நான் சொல்கிறேன், ஒரு புது ஃபீல், அது புது வெரைட்டி நம்ம இதில் பார்க்கலாம் இந்த படத்தை. ஜி, ரெண்டு டீ தாங்களே. அதாவது ஹீரோ வந்து தொடர்ந்து விடாமுயற்சி அப்படின்றதான் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே படம் வந்து விடாமல் முயற்சி செஞ்சு செஞ்சு அவர் கடைசியில் சக்ஸஸ் ஆகுறாரா இல்லையா அப்படின்றது. ஆனால் அழகான ஒரு குடும்ப ஸ்டோரி, லவ் ஸ்டோரி, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற ஒரு பந்தம், அதையும் விவரிக்கிறாங்க. பாருங்க, பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்ல இயலாது. ஒவ்வொருத்தரோட டேஸ்ட்டும் வேறு. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிரதரோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி. இன்னொருத்தர் வந்தார், அவருக்கு வந்து கேஜிஎஃப் மாதிரி இல்லையா, அடிச்சுட்டு பின்னால் நாலு கேங்ஸ்டர் வரணும். இங்கே ஹீரோ தனியால ஒத்தால ரெண்டு மல்லு கட்டுறாரு. இவங்களுக்கு கேங்ஸ்டர் சம்சாவளி அடிப்பேன், ஓடி போயிடுது.